மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகா நம்ம விஜய் விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ரேணுகா வீட்டுக்குள்ளே எப்போ அடி எடுத்து வச்சாங்களோ அப்போலேருந்து நம்ம மல்லியோட மொத்த சந்தோஷமும் தீர்ந்து போயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்குங்க. இவங்களை எப்படியாச்சும் சரி செய்யணும்னு நம்ம விஜயோட அக்கறை எடுத்தது நம்ம மல்லி தான். ஆனால் இப்போ வர வர இந்த ரேணுகாவோட குறும்புத்தனத்துக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்களே தவிர அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு ஒன்று கூட பண்ண கிடையாதுங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மனோகரம் படித்து படித்து சொன்னாங்க, உண்மையிலே வந்துட்டு இது ரேணுகா கிடையாது, ரேணுகா மாதிரி யாரோ வேஷம் போட்டுட்டு தான் வந்திருக்காங்க, ரேணுகா வந்துட்டு எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். அதே சமயம் ரேணுகா வந்துட்டு இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் ரெடி பண்ணோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம தழும்பு இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஒரு சதி திட்டத்தை போட்டுட்டாங்க. இப்போ இந்த டாக்டர் இருந்துக்கிட்டு கரண்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இவங்களுடைய ரத்தத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, இவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு டிப்ரெஷனாக இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு பக்கம் நம்ம டாக்டரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு இப்போ வீணாக பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு கையறுத்துக்கிட்டு இப்படி ஒரு குறும்புத்தனத்துக்கு இப்போ உண்மையிலே நம்ம விஜயும் நம்ம மல்லியும் பிரிக்கணும் அப்படி ஒரு காரணத்துக்காக தான் இந்த ரேணுகா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்களா, இல்லை உண்மையிலே இந்த ரேணுகா தானா அப்படின்னு எல்லாருக்குமே பயங்கர டவுட்டாக இருக்குங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம அன்னபூர்ணிக்கு வந்துட்டு சுத்தமாக வெறுத்துட்டாங்க இந்த ரேணுகாவை. ஏன்னா நம்ம மல்லி பக்கம் வந்துட்டு சரியில்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் இடத்த கொடுத்துட்டு இருந்தா இப்போ அவளே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகிற நிலைமையில் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேவலமான நிலைமையில் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் வந்துட்டு நடந்துக்கிற நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு ஆரம்பத்தில் பிடிச்சி போய் தாங்க கல்யாணமே பண்ணாங்க, இதுக்கு மேலே நானும் மல்லி வந்துட்டு எப்பயுமே பிரிய மாட்டோம் அப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்களன்னா மல்லியை வந்துட்டு அவளுடைய வாயால் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க போல். ஏன்னா இது வரைக்கும் நம்ம மல்லி தான் வந்துட்டு இந்த ரேணுகாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அந்த ஒரு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம ரேணுகாவுக்கு அந்த ஒரு சாப்பாடை ஊட்டியும் விட்றாங்க. இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப நல்லாவே நம்ம மல்லி வந்துட்டு இவங்களுக்கு தொந்தரவாக தான் இருக்காங்கன்னு. ஆனால் கண்டிப்பாக அது நம்ம விஜயோட வாயில் வந்து அந்த ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா இந்த ஒரு வீட்டில் கண்டிப்பாக நம்ம மல்லி இருக்க போகிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகாவா நம்ம விஜய் கூட இந்த மல்லியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, மறக்காமல் வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வீடியோக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.